News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்
சார். பாமக தலைவரான ராமதாஸ் அவர்களை எதிர்த்து அன்புமணி அவர்கள் இன்னைக்கு ஒரு பொதுக்குழு கூட்டம் வந்து அமைச்சிருக்காரு சார். ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க?
இன்னையோட ரா பாமக வந்து ரெண்டு துண்டாக உடஞ்சி போச்சு, ரைட்டுங்களா? அவர் வந்து ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு ஆனந்த் வெங்கடேஷ் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு பொதுக்குழு நடத்தலான்னு சொல்லிட்டு நடத்திட்டு அந்த பொதுக்குழுவில் வந்து அடுத்த ஒரு வருஷம் தேர்தல் நடத்துகிற வரைக்கும் அன்புமணி தான் வந்து தலைவர், வடிவேல் ராவணன் தான் வந்து பொதுச் செயலாளர், திலகபாமா தான் வந்து பொருளாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்றைக்கி தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. மொத்தம் ஒரு பத்தொம்போது தீர்மானம், எல்லாமே திமுக அரசை எதிர்த்து தீர்மானங்கள் தான் அவர் நிறைவேற்றிருக்காங்க. அதனால் கூட்டணி அமைக்கிறதுக்கு வந்து முழு அதிகாரம் வந்து அன்புமணிக்கு தான் அப்படின்றதையும் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ராமதாஸ் வந்து விரும்பவே மாட்டார். ராமதாஸ் வந்து ஏற்கனவே காந்திமதி குடும்பத்தில் வந்து மூணு பேர் இருக்காங்க, சுகந்தன், பிருத்வி, முகுந்தன். முகுந்தன்றவர் வந்து இளைஞரணி செயலாளராக அறிவித்தார், ஒரு பொதுக்கூட்ட மேடையில் அறிவித்தார். அந்த பொதுக்கூட்ட மேடையில் தான் வந்து அன்புமணிக்கும் ராமதாஸ்க்கும் இடையே தகராறு வந்தது. இப்போது வந்து அந்த முகுந்தன் பதவி ஏற்க மறுத்துட்டார், ரைட்டுங்களா? அடுத்தது பிருத்வின்னு ஒரு பையன்தான், அது அவரும் வந்து பதவி ஏற்கலை, அவர் அன்புமணி பக்கம் போயிட்டார். அதனால் இப்போ சுகந்தன்னு இன்னும் மூத்த பையனை வந்து ராமதாஸ் வந்து இளைஞரணி செயலாளராக அறிவிக்கிறார். ராமதாஸ் இப்போ ஒரு பொதுக்குழு கூட்ட போகிறார். அடுத்தது அந்த பொதுக்குழுவில் வந்து அவர் அன்புமணியை நீக்கிடுவார், கட்சியை விட்டு நீக்கிடுவார். அவர் தலைவர் இல்லை அப்படின்ற தலைவர் பதவியிலேருந்து நீக்கிடுவார். இவர் வந்து ராமதாஸ் படத்தை போட்டிருக்காரு, ராமதாஸ் தான் எல்லாம் அப்படின்ற மாதிரிலாம் சீனை போட்டிருக்காங்க. ஒரு பிள்ளையார் கோயில் இருந்திருக்கு. அந்த பிள்ளையார் கோயிலில் போயிட்டு கும்பல் கும்பலாக ராமதாஸ்க்கு நல்ல புத்தி கொடு, ராமதாஸ்க்கு நல்ல புத்தி கொடுன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அதை வந்து ஒளிபரப்பியிருக்காங்க. சமூக வலைத்தளங்கள் மூலமாக ஒளிபரப்பியிருக்காங்க. ராமதாஸ்க்கு நல்ல புத்தி கொடுன்னா அப்போ ராமதாஸ் வந்து மனநிலை சரியில்லாதவராக இருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருந்திருக்கு. இன்றைக்கி ராமதாஸ் பக்கம் இருக்கக்கூடிய ஜி கே மணி வரல, அருள் வரல, ஏ கே மூர்த்தி வரல, எம்பி சண்முகம், தர்மபுரி செந்தில் இவங்க எல்லாமே வந்திருக்காங்க. ஃபுல்லாக திமுகவுக்கு அகெயின்ஸ்டாக தான் தீர்மானம் போட்டிருக்காங்க. அதாவது எப்போவுமே ராமதாஸ் வந்து கூட்டணி முடிவாகிற வரைக்கும் யாரையும் எதிர்த்து தீர்மானம் போட மாட்டார். ஆனால் இவங்க வந்து கேட்டகாரிக்கலாக வந்து திமுகவை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்காங்க. ஒரு தீர்மானம் கூட மத்திய அரசை விமர்சிச்சு இல்லை. ஒரு நிதி கொடுங்க கல்விக்கு அப்படின்ற ஒரு தீர்மானத்தை தவிர பாக்கி எதுவுமே மத்திய அரசை விமர்சித்த தீர்மானம் இல்லை. முழுக்க முழுக்க ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸில் தான் நாங்கள் போக போகிறோம், எங்களுக்கு வந்து மாம்பழம் சின்னத்தை வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் டிமாண்டு தான் அன்புமணிது. ராமதாஸ் அது இல்லை.
ராமதாஸ் அது டிஃப்ரெண்ட்டாக போக போகிறார். இப்போ என்ன ஆக போகுதுன்னா, ராமதாஸ் வந்து திமுக அணிக்கு வருவார், அன்புமணி வந்து பாஜக அணிக்கும் அதிமுக அணிக்கும் போவார். இதுதான் வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கு தான் இந்த பொதுக்குழு வந்து வழிவகுத்திருக்கு. யாருக்கு நல்ல புத்தி கொடுக்கணுன்றதை வந்து அந்த பிள்ளையாரை அந்த மண்டபத்து வாசலில் இருந்த பிள்ளையார் தான் பதில் சொல்லணும். அது
துரை வைகோ அவர்கள் வந்து மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்? அதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கா?
ஆமாம், அதுக்கான ப்ராசஸ் வந்து பெரிய அளவுக்கு நடக்குது. அவர் வந்து திருச்சியில் நிற்கும் பொழுது பிஜேபி அவரை எதிர்த்து ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட் போடவே இல்லை. அதே மாதிரி அதிமுகவும் அவரை எதிர்த்து ஸ்ட்ராங் கேண்டிடேட் போடவே இல்லை. அப்போவுமே வந்து துரை வைகோ வந்து அண்ணாமலையோட தொடர்பு வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு தான் இருந்தார். என்ன அப்போவுமே அவர் ட்ராக் ஆரம்பிச்சிட்டார். அவர் வந்து உதயசூரியன் பம்பரம் சின்னத்தில் நிற்கணும், மதிமுகனா பம்பரம் சின்னம், பம்பரம் சின்னம் கிடைக்கலன்னொன்னே உதயசூரியன் சின்னத்தில் நில்லுன்னு சொல்லிட்டு திமுக தலைமை சொல்லிச்சு. ஆனால் அவர் வந்து நான் நிற்க மாட்டேன்னு மேடையிலேயே அழுதார். கே என் அமைச்சர் கே என் நேரு வந்து என்னை அனாவசியமாக மரியாதை இல்லாமல் பேசுகிறாரு, அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ஓப்பனாக ஓன்னு மேடையில் அழுதார். நான் வந்து என்ன ஆனாலும் சரி, நான் வந்து சுயேட்சை சின்னத்தில் தான் நான் நிற்பேன் அப்படின்னாரு. உடனே வைகோ போயிட்டு ஸ்டாலின் கிட்ட கதறி அழுது, இந்த மாதிரி என் பையனை வந்து நேருவும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் ரெண்டு பேரோட politics இல் என் பையனை காலி பண்ணிவிடுவாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்ல, இந்த ஈக்குவேஷன் வந்து அவர் எலெக்ஷனில் நிற்கும் போதே அவர் ரெடி பண்ணிட்டார் துரை வைகோ. ரைட்டா? ஹிட்லரோட பதாகையை கட்டிக்கின்னு ஒரு ஹிட்லர் மாதிரி அவருடைய சர்வைவல் வந்து மதிமுக வந்து கொண்டு போனோம், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் கொண்டு போனோம். அப்போது இவருக்கு வந்து ஒரு மத்திய அமைச்சர் பதவி வேணும், அதுக்கு இவர் தனியாக நிற்கணும், சுயேட்சையாக நிற்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் பாஜக ஆட்சி. அதுக்கான பிளானை வந்து எலெக்ஷனில் நிற்கும் போதே போட்டு ஒரு பைசா செலவு பண்ணல அந்த எலெக்ஷனில். முழுக்க முழுக்க திமுக அமைச்சர்களோட செலவில் ஜெயித்தவர் தான் துரை வைகோ. அவர் பயங்கரமான கோடீஸ்வரன், நிறைய கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்குது, வைகோ சொத்துக்கள் இருக்குது. ஆனால் அவர் எலெக்ஷனில் ஒரு பைசா செலவு பண்ணல. கே என் நேரு மாவட்டத்துக்கு வந்தால் கே என் நேரு செலவு பண்ணுவார், அதுக்கப்புறம் அன்பில் மகேஷ் மாவட்டத்துக்கு போனால் அன்பில் மகேஷ் செலவு பண்ணுவார். இப்படியே வச்சு அவர் ஜெயிச்சிருக்காரு. ஜெயிச்சுட்டு அடுத்த கட்டமாக வந்து கட்சியை லைவாக வச்சுக்கணும் அப்படின்றதுனால அவர் வந்து இப்போது பாஜக கூட்டணிக்கு போனால் தான் தேர்தல் கமிஷன் பாஜகவுடைய கையால் தானே இருக்குது. இப்போ ராகுல் காந்தி இவ்வளோ குற்றச்சாட்டுகள் வந்து வாக்காளர் பட்டியலில் சொல்லியிருக்கார். அதெல்லாம் இன்றைக்கி இந்தியா டுடேன்னு ஒரு பத்திரிக்கை போயிட்டு அவர் சொன்ன அட்ரஸ்லலாம் போய் விசாரித்து அந்த ப குற்றச்சாட்டுகள்லாம் உண்மைன்னு சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட தேர்தல் கமிஷன் வந்து ராகுல் காந்தியை வந்து பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த தேர்தல் கமிஷன் இப்போ பாஜக கூட்டணி கட்சியாக மதிமுக போனால் பம்பரம் சின்னத்தையே கொடுத்துரும். இவர் வந்து பம்பரம் சின்னத்துக்குள்ளேயே இவர் நின்றுடலாம், ரைட்டா? அந்த கட்சி சின்னமும் ரீட்டைன் ஆகும், இருபத்தொம்போது வரைக்கும் இதுவாகும். அப்போது அதனால தான் மல்லை சத்யா வந்து துரோகி அப்படின்னு திடீர்னு வந்து VAIKO சொல்கிறார். அது வரைக்கும் சொல்லலை VAIKO, திடீர்னு வந்து துரோகின்னு சொல்கிறார். அப்படின்னா VAIKO வந்து தனது மகனுக்காக எதையும் செய்ய துணிந்து விட்டார்.
ஓகே.
சமீபத்தில் கூட ஸ்டாலினை பார்த்து நாங்கள் உங்கள் கூட்டணியில் தான் நிற்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு வந்தாங்க. எல்லாமே நடிப்பு. ஒரே ஒரு ரீசனை எதிர்பார்க்குறாங்க. இப்போ நடந்த கவின் ஆணவ கொலை மாதிரி ஒரு ரீசனை எதிர்பார்க்குறாங்க. அந்த ரீசனை சொல்லிவிட்டு நாங்கள் வந்து அந்த காலத்திலேயே அப்படி இருந்தோம், அதை எதிர்த்தோம், இதை எதிர்த்தோம், ஸ்டாலின் தவறாக ஆட்சி செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது திமுகவுக்கும் தெரியும். அதனால தான் அவங்க தேமுதிகவை கொண்டு வராங்க. திமுக கூட்டணிக்குள்ளே தேமுதிகவை கொண்டு வராங்க. தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டும் கொடுக்குறாங்க, ரைட்டுங்களா? எந்த வைகோவுக்கு கொடுக்காத ராஜ்யசபா சீட்டை தேமுதிக கொண்டு வந்து திமுக கொடுக்குது. கொடுத்துட்டு ஆறு தொகுதியாக எட்டு தொகுதியாக அந்த பேரம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, அது போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் எடப்பாடி வந்து வீரமணி அனுப்பி பிரேமலதா கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. அந்த பேச்சுவார்த்தை சரியாக முடியல, ரைட்டுங்களா? பிரேமலதா வந்து இப்போது திமுக ஆட்சியில் நன்மை உண்டு அப்படின்ற மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து தமிழகத்தில் அரசியலில் நடக்கக்கூடிய அணி மாற்றம். அதில் வந்து வைகோவோட மகன் துரை VAIKO வந்து கிட்டத்தட்ட பச்சை துரோகம் தான் அது. நீ கோடிக்கணக்கான ரூபாய் காசு வச்சுக்கிட்டு நீ வந்து திமுகவுடைய மந்திரிகளுடைய காசில் தானே நீ ஜெயிச்சு வர. வந்துட்டு நீ ரூட் எங்கே எடுக்கிற? நேரடியாக பிஜேபி அலையன்ஸுக்கு எடுக்கிற. இப்போ சமீபத்தில் ரஷ்யாவில் ஒரு மருத்துவ மாணவர் உக்ரைன் போருக்கு அனுப்புறதுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிட்டு பிரதமரை மீட் பண்ணார். அந்த பிரதமரை மீட் பண்ணுற அந்த விஷயத்தில் அவ்வளோ சீக்கிரம் யாரும் பிரதமரை மீட் பண்ணிட முடியாது. எதிர்கட்சி எம்பியாக இருந்தால் கூட நீ நினச்சாலாம் பிரதமரை மீட் பண்ண முடியாது. முதல் நாள் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு அந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு இவர் சென்னையில் இருந்ததுனால போக முடியல. இவருக்காக பிரதமர் காத்திருந்து இவரை பார்க்குறாரு. அப்போனா அங்கே வந்து அவங்களுக்கு வந்து திமுக கூட்டணியை உடைக்கணும், அதுக்கான விஷயங்களுக்காக அவங்க தயாராக இருக்காங்க. இப்போ திமுக கூட்டணிக்குள்ளே வந்து OPS வராரா, இல்லை பாமக ராமதாஸ் வராரா, இல்லை பிரேமலதா வராங்களா, எப்படி இவங்கெல்லாம் உள்ளே வந்தால் எப்படி கூட்டணி கருத்துக்கள் மாறி? இப்போது ராமதாஸ் வந்தால் விசிகா வெளியேறும், பாமக எந்த வடிவத்தில் வந்தாலும் விசிகா வெளியேறும். அப்போது ராமதாஸை அகாமடேட் பண்ணுவாங்களா இவங்க?
அதில் என்ன சிக்கல்கள் வரும், இதெல்லாம் எதிர்கால அரசியல் நிகழ்வுகள் தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தீர்மானிக்கும்.
அண்ணாமலை அவர்கள் புது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? அந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு வராங்களே.
அண்ணாமலை நண்பர்கள் குழுன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த அமைப்பு வந்து கட்சி சார்பற்ற அமைப்பு, அண்ணாமலைக்கு உதவக்கூடிய அமைப்பு. அந்த கட்சி அதுக்காக ஒரு விண்ணப்ப படிவம் போட்டிருக்காங்க. அந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபி கலர்லேயே இருக்காது. இதை வந்து இது வந்து இதற்கும் பிஜேபிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அண்ணாமலை சொல்லவே இல்லை. இது வரைக்கும் அண்ணாமலைக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கல, ரைட்டா? இப்போ அலிஷா அப்துல்லான்னு ஒன்று நான் பிஜேபியை விட்டு போகிறேன்ற மாதிரி செய்திகள் கிளப்பிக்கிட்டு கிளப்பி விட்டுட்ருக்காங்களே, அந்த அலிஷா அப்துல்லா மாதிரி இவர் வந்து அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்றது மாதிரி இவர் சொல்லவே இல்லை. இவர் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். இதை ஆப்ரேட் பண்ணுறது அண்ணாமலையுடைய மனைவி அகிலா. அகிலாவுக்கு வந்து புது கட்சி ஆரம்பிக்கணும் அண்ணாமலை அப்படின்றது தான். இப்போ அண்ணாமலை புது கட்சி ஆரம்பித்தா என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு அடுத்த அண்ணாமலை பிரதமராக கூட வருவார்.
ம்.
ரைட்டா? இந்த அண்ணாமலை ஃபேன்ஸ் கிளப் வந்து ஆல் இண்டியா ஃபேன்ஸ் கிளப், வெறும் தமிழகத்துக்கான ஃபேன்ஸ் கிளப் இல்லை, ஆல் இண்டியா ஃபேன்ஸ் கிளப்பு. ஏற்கனவே இவங்க சர்வே எடுத்ததுலேயே வந்து அண்ணாமலைக்கு கொங்கு மண்டலத்திலேயே சப்போர்ட் இல்லைன்றது மாதிரி தான் பதில் வந்தது. அந்த பதில்கள்லாம் வந்து வரட்டும் போட்டோம். ஆனால் அண்ணாமலை வந்து தனி கட்சியாக ஆரம்பிக்க போகிறார் அப்படின்றதுக்கான விஷயங்கள் தான் இப்போது ரொம்ப வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் இருக்கக்கூடிய. இவர் வந்து தனி கட்சி ஆரம்பிப்பார் அப்படின்றதுக்கான விஷயங்கள் எப்போ இதுவாகுதுன்னா, வியூக அமைப்பாளர் ஒருத்தர் இருக்கார், சுனில்னு பேர். அவர் வந்து எல்லாருக்கும் வியூக அமைப்பாளர், உதயநிதிக்கும் வியூக அமைப்பாளர், எடப்பாடிக்கும் வியூக அமைப்பாளர் சுனில். அந்த சுனிலோட சேர்ந்து தான் இவர் சுற்றிக்கிட்டு இருக்கார் இப்போது. அதனால் கண்டிப்பாக இவர் வந்து தனி கட்சி ஆரம்பிப்பார்ன்ற சிக்னல் வந்து பெரிய அளவுக்கு தெரியுது.
Okay sir. Sir, இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ வந்து ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு சார். இரண்டு காவலர்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு காவலர் வந்து அவரோட ஜாதி பேரை வச்சு திட்டுறாரு. ஸோ இந்த நிலையில காவல்துறை வந்து எந்த அளவுல இருக்கு சார்?
அதாவதுமா, காவல்துறையில் ரொம்ப மோசமான போக்கு ஒன்று வந்து போயிட்டுருக்கு. இந்த திட்டுற பிசி வந்து அவர் பேசின சாதியை நம்ம சொன்னால் நம்ம மேலே வழக்கு வரும், அந்தளவுக்கு ஓப்பனாக அவர் திட்டியிருக்காரு. இவர் இவங்க எல்லாருமே வந்து ஒரே ஒரு சாதி பிரிவை சேர்ந்தவங்க, ரைட்டா? மூணு கண் இருக்குது அவங்க அந்த சாதி பிரிவை சேர்ந்தவங்களுக்கு. அவங்க தான் வந்து இந்த சண்முகவேல்னு ஒரு எஸ்ஐயை வெட்டியிருக்காங்களே, அது வந்து அதே சாதி பிரிவை சேர்ந்தவங்க. எடப்பாடி ஆட்சி காலத்தில் ஆல்வின் சுதன்னு ஒரு எஸ்ஐ வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டான். அதுவும் அதே சாதி பிரிவை சேர்ந்தவங்க. ரைட்டுங்களா? இந்த மாதிரி தென் இப்போது தென்காசி பக்கத்தில் இப்போது ரீசெண்டாக ஒரு எஸ்ஐயை வந்து வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. வெட்டி கொலை பண்ணவங்களும் இதே சாதி பிரிவை சேர்ந்தவங்க. இவங்க இந்த ஒரு குறிப்பிட்ட சாதி பிரிவுக்கு வந்து போலீஸ் மேலே பெரிய வன்மத்தை வந்து அவங்க கட்டவிழ்த்து விடுறாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த சாதி பிரிவை சேர்ந்தவங்க தான் அந்த பகுதியில் தென் மாவட்டத்தில் பெரிய பெரிய பதவிகள்லேயும் இருக்காங்க. அவங்க ஆண்ட பரம்பரை அப்படி பரம்பரையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களும் அவங்க தான் வந்து இதை பண்ணுறாங்க. ஸோ இந்த மு இந்த சாதி பிரிவை சேர்ந்த தலைவர்கள் வந்து தொடர்ச்சியாக இவங்க வந்து இந்த சாதி பிரிவை சேர்ந்த போலீஸ்காரங்களை கண்டமேனிக்கு வெட்டுறதுனால ஆல்வின் சுதன் ஆகட்டும், சண்முகவேல் ஆகட்டும், இப்போது லேட்டஸ்ட்டாக தென்காசியில் நடந்தது ஆகட்டும், கவினோட ஆணவ கொலை ஆகட்டும், ஒரு குறிப்பிட்ட சாதி பிரிவை சேர்ந்து தான் போகுது. ஸோ இந்த சாதி தலைவர்கள் வந்து இந்த குறிப்பிட்ட சாதியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து எஜுகேட் பண்ணும். இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து இவங்க குறிப்பிட்ட சாதி தலைவர்கள் எஜுகேட் பண்ணும். இது ஒரு போ அட்டாக் அகெயின்ஸ்ட் போலீஸுன்றது வந்து அட்டாக் அகெயின்ஸ்ட் கவர்மெண்ட்டு, ஒரு ஆர்ம்டு ரிபல்லியன் மாதிரி போயிட்டுருக்கு. இது தொடர்ச்சியாக ஆயுதங்களை எடுத்து பேசுறது. அதில் வந்து ஒரு பிசி வந்து ஒரு ஏசியை கோயம்புத்தூரில் திட்டுறான். ஏசியுடைய சாதி பேரை சொல்லி திட்டுறான். இதில் வந்து ஏசி பிசி மோதல் வந்து சாதாரணம், அதில் ஏன் சாதி வருது? அப்போ அது அசாதாரணம். இதை வந்து தமிழ்நாடு அரசு உட்பட எல்லாருமே இது சீரியஸாகவே கவனத்தில் எடுத்துக்கணும். இந்த மாதிரி அட்டாக் அகெயின்ஸ்ட் போலீஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட செக்ஷன் வந்து பண்ணுது. அதே குறிப்பிட்ட செக்ஷன் தான் வந்து ஆணவ கொலைகளையும் பண்ணுது. அதே குறிப்பிட்ட செக்ஷன் தான் நீ எங்கள் சாதி பொண்ணை லவ் பண்ணாத, லவ் பண்ணால் இது மாதிரி தான் நடக்கும்னு மிரட்டுது. இப்போது இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு ஒத்துமையாக பார்க்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய ப்ரெசன்டேஷனாக.
Okay sir. Sir, இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்களோட பதவி வந்து நீக்கப்படலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்கள் வருதே சார். ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக ஒரு தேர்தல் வழக்கு வந்து இங்கே இருக்குது.
அவருக்கு எதிராக வந்து ஒருத்தர் காங்கிரஸ்காரர் போட்டி போட்டு ஜெயிச்சார். அந்த தேர்தல் வழக்கு வந்து ஹைகோர்ட்டில் இருக்குது. அந்த ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய தேர்தல் வழக்கில் வந்து நயினார் நாகேந்திரன் ஜெயிச்சிருவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து பிஜேபிக்குள்ளே இருக்குது. அப்படி ஒரு வேளை அவர் அத்தைக்கு மீசை முளைத்தால் மாதிரி அவர் ஜெயிச்சிட்டார்னா அவர் வந்து மத்திய அமைச்சர் ஆயிடுவார், மத்திய இணை அமைச்சர் ஆகிடுவார், மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் ஆகிடுவார். அவர் யார் கூட மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் ஆவார்னா வைகோவோட பையன் துரை வைகோ மூலமாக துரை வைகோ இவர் இவங்கெல்லாம் வந்து மத்திய இணையமைச்சர் ஆகிடுவாங்க. அப்படி இணையமைச்சர் ஆகிட்டாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு புதிய தலைவரை கொண்டு வர்றதுக்கான சான்ஸ் வருது. அதில் ஒன்று வந்து குஷ்பு, அவங்க புது தலைவர் ஆகலாம். ரெண்டாவது வந்து சரத்குமார், மூணாவது வந்து ராம சுப்பிரமணியம்னு ஒரு ப்ரொஃபஸர் மதுரையில் இருக்கார், அவர் வரலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. எச் ராஜாவெல்லாம் தலைவராக்க மாட்டாங்க, அவர் என்ன ஊருக்கு கவர்னர் ஆக்குவாங்களே தவிர தலைவராக்க மாட்டாங்க. இந்த மூணு பேரில் வருது. இப்போ குஷ்புனா மைனாரிட்டி, அது வந்து எடுப்படாது. ராமசுப்ரமணியம்னா அவர் அவரும் மைனாரிட்டி, தெலுங்கு பேசக்கூடிய இதுலேருந்து வர்றார். சரத்குமார் வந்து நாடார் இனத்தை சேர்ந்தவர், அதே இனத்தை சேர்ந்த தமிழிசை பொன்னார்லாம் தலைவராக போட்டு பார்த்துட்டாங்க. அதனால் ஒரு புது சாய்ஸில் எல்லோரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதில் பல பேர் பல பேர்கள் வந்து அடிபட்டுக்கிட்டு இருக்கு. யார் அடிபட்டாலும் சரி, அடுத்த தலைவராக வர்றவங்க எடப்பாடியோட இணக்கமாக போகிறவங்க தான் இருப்பாங்க. இப்போ OPS வந்து எடப்பாடியோட இணக்கமாக போவார்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒரு டாக்கும் இடையில போயிட்டே இருக்குது. எடப்பாடியோட இணக்கமாக போகிறவங்க தான் தலைவர்களாக வருவாங்க அப்படின்றது ஒரு பெரிய இருக்குது. அதில் கல்யாணராமன் ஒருத்தர், கேடி ராகவன் ஒருத்தர், ரெண்டு பேர் பேர் வந்து பெரிய அளவுக்கு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் நயினார் நாகேந்திரன் மாற்றப்பட போகிறார் என்பதும், அவர் ஜெயிச்சாதான், அவர் மத்திய அமைச்சர் ஆகணும் தான், அந்த கோர்ட்டு கேஸில் அவர் ஜெயிச்சா ஒரு வேளை மாற்றப்படலாம். ஆக மொத்தம் நயினார் நாகேந்திரன் வந்து திமுகவுக்கு எதிராக ஸ்ட்ராங்காக பேச மாட்டார் அப்படின்ற ஒரு விமர்சனம் அவருக்கு எதிராக போகிறது வந்து அவருடைய மாற்றத்துக்கும் காரணமாக அமைகிறது அப்படின்னு பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.